குட்டீஸ்க்கெல்லாம் லீவு முடிஞ்சிடுச்சு, எங்கேயாவது போகலாம், இந்த வெயிலுக்கு ஏற்ற இடமா எங்கேயாவது போகலான்னு சொல்லி ஒரே பிடிவாதம். சரி, நாங்கள் பாண்டிச்சேரியில் இருக்க மெரினா பீச்சுக்கு போகலான்னு சொல்லி ஒரு ஐடியாங்க. சரி, நாங்கள் போகும்போதே மணி 1:30 ஆயிடுச்சு. போகும்போதே சாப்பிட்டுட்டு போயிடலாமேன்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரி இந்திரா காந்தி சிலை கிட்ட இருக்கிற காமாட்சி மெஸ்க்கு தாங்க போனோம். அங்கே நாங்கள் 1:30 மணிக்கு போகும்போதே எல்லாமே தீந்துச்சுன்னாங்க, மட்டன் ஐட்டம் எல்லாம். சரி, எது இருக்குதோ அதை சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு ஒரு சிக்கன் பிரியாணி, மட்டன் பெரட்டல்னு ஏதோ புதுசாக சொன்னாங்க. சரி, அதையும் சாப்பிட்லாமேன்னு சொல்லி இருந்தோம். மூளை வறுவல், எறா ஃப்ரை, இதுதாங்க நாங்கள் ஆர்டர் பண்ணது. அதில் மட்டன் பெரட்டல்ங்கிறது பெரட்டல் ரைஸ் மாதிரி தான் இருந்தது. ஆனால் சுத்தமாக நல்லாவே இல்லை. இருந்தாலும் சிக்கன் பிரியாணிக்கு நிகர் நிகர் தாங்க, நல்லா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. சரி, சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா பீச்சுக்கு போயிட்டோம். எங்கள் வீட்டு குட்டி ரொம்ப சந்தோஷமாக விளையாடுனா, கூட சேர்ந்துக்கிட்டு நாங்களும் ஒரு குழந்த மாதிரி விளையாட ஆரம்பிச்சிட்டோம். நேரம் போனதே தெரியல. சாயங்காலம் 5 மணி ஆயிடுச்சு. குழந்தைங்களோட இந்த மாதிரி எல்லாத்தையும் மறந்து விளையாடுற சுகமே தனிதாங்க. வீட்டில் 1000 கவலைகள் இருந்தாலும், 1008 பிரச்சனைகள் இருந்தாலும், அதை எல்லாத்தையும் மறந்து குழந்தைங்களோட நம்மளும் நாமளா ஒன்றா விளையாடுறது சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா? அதே ரொம்ப தனிதாங்க. நாங்கள் மெரினா பீச்சில் சுமாராக ஒரு 5 மணி வரைக்கும் எல்லாம் விளையாடிட்டு, எதிர்லேயே குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது. அதில் குழந்தைங்கள வச்சு விளையாட வச்சுட்டு இருந்தோம். பாருங்க, குழந்தைங்க எவ்வளோ சந்தோஷமாக விளையாடுறான். என் பேரனோட சேர்ந்து நானும் விளையாட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு நேர் எதிர்லேயே சூடாக கடலில் நனைஞ்சதுக்கு அதுக்கும் ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு பசங்க குழந்தைங்க எந்த இடத்துல எப்படி விளையாடுறாங்களோ அதெல்லாத்துலேயும் விளையாட வச்சுட்டாங்க. இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் 100 ரூபாய் சொன்னாங்க. என்ட்ரி டிக்கெட்டு. எல்லாத்துலேயும் விளையாட வச்சோம். எங்கள் வீட்டு குட்டி பைக்கில் ரைடர் போது ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடுனா. அந்த இடம் ஃபுல்லாகவே குழந்த ரொம்ப என்ஜாய் பண்ணா. குழந்தைங்களோட சந்தோஷம்தான் நம்ம சந்தோஷம் இல்லைங்களா? ஒரு வழியாக 6 மணி ஆனோடனே வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. விளையாடும் போதே ஒருத்தர் மேலே போய் பைக்கில் இடிக்கிறான். குழந்தை ரொம்ப சந்தோஷமாக ஓட்டுனான்.
முடிஞ்சு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. அன்றைய தினம் ரொம்பவும் சந்தோஷமான நாளாக இருந்தது.